அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். நூற்றி நாற்பது தொகுதிகளில் மறு வாக்குப்பதிவு என்பது எண்ணப்பட உள்ளது. அதற்கான அதிகபட்ச ஆதாரங்களை திரட்டி தற்பொழுது த வயர் நிறுவனம் கட்டுரையாக வெளியிட்டுள்ளது. அதில் தேர்தல் ஆணையர் அது மட்டுமல்லாது தேர்தல் ஆணையம் சொன்ன பல்வேறு விதமான சம்பவங்களை இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களே இந்த மறு வாக்குப்பதிவிற்கு தேவையான என்னென்ன நிபந்தனைகள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த நிபந்தனைகளும் இப்பொழுது இந்த வயர் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதாவது அவங்க சொல்லக்கூடிய வரம்புக்குள்ளதான் இப்போ தேர்தல் என்பது நடந்துச்சு, அதனால நூற்றி நாற்பது தொகுதிகளில் மறு வாக்குப்பதிவு என்பது எண்ணப்பட வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தேர்தலின் பொழுது பதிவான வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் இடையிலான வேறுபாடு என்பது அதிகப்படியாக உள்ளது. அது ஒரு சில இடங்கள்ல எண்ணப்பட்ட வாக்குகளினுடைய சதவீதம் என்பது பதிவான வாக்குகளினுடைய சதவீதத்தோட அதிகமாக இருக்கு. ஒரு சில இடத்த ஒரு சில இடத்த இப்போ பத்து ஓட்டு போலாகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்த ஏழு ஓட்டு தான் எண்ணப்படுது. இப்போ இந்த முரண்பாடுகளுக்கு இடையில இந்த நூற்றி நாற்பது தொகுதிகளை பிஜேபி வென்றுள்ளது அப்படின்றதான் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். இப்போ இது இந்த ஆட்சிக்கே ஆபத்து வரக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே அவங்க கிட்ட மெஜாரிட்டி இல்லை, இரநூத்தி நாற்பது எம்பிக்களை வைத்து தான் அவர்கள் கூட்டணி ஆட்சியோடு சந்திரபாபு நாயுடு நிதிஷோடு கூட்டணி வச்சு, அது மட்டுமல்லாது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஷிண்டே அணி, அஜித் பவார் போன்றவர்களை ஒருங்கிணைத்து குமாரசாமி, பவன் கல்யாண் அப்படின்ட்டு ஒரு ஒரு கூட்டாட்சி முறையில் தான் தற்பொழுது இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறதே ஒழிய ஒரு தனித்துவமான ஆட்சியாக இது இல்லை. இப்போ இப்படி இருக்கக்கூடிய வேலையில நூத்தி நாற்பது தொகுதிகளுக்கு மறு வாக்குப்பதிவு வேண்டும் அப்படின்ற இந்த கோரிக்கையை எந்த விதத்திலும் நிராகரிக்க முடியாது. ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த டேட்டாஸ் எல்லாமே இவங்களா உருவாக்கியது கிடையாது. தேர்தல் ஆணையம் கொடுத்த ஒவ்வொரு விளக்கத்தின் படியிலிருந்து எடுத்தது. அதாவது முதற்கட்ட வாக்குப்பதிவுல அவங்க என்ன டேட்டா கொடுத்தாங்க, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுல என்ன டேட்டா கொடுத்தாங்க, எவ்வளோ ஓட்டு போலாச்சு, எவ்வளோ ஓட்டு வந்து எண்ணப்பட்டது, அப்புறம் செவன்டீன் சி அந்த படிவம் என்ன சொல்லுது. இப்போ இவங்க இந்த வேறுபாடுகளுக்கான காரணம் சொல்றாங்களே, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து தான் நம்ம இந்த முடிவுக்கு வர முடியுது. ஏதோ பத்தாம் பொதுவா இல்லை இல்லை இந்தியா கூட்டணி தோத்து விட்டது அப்படின்ற காரணமாக எழுதப்பட்ட கட்டுரை அல்ல. என்ன இதனுடைய மெயின் பாயிண்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு காரணங்களை இவங்க சொல்றாங்க இந்த மாதிரியான வேறுபாடுகளுக்கு. எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகரிப்பதற்கும் போலான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் குறைவாவதற்கும் ரெண்டு காரணங்களை சொல்றாங்க. முதல் காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு இடத்த ஓட்டு போட போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல செக் பண்ணுவாங்கல்ல, அந்த செக்கிங்கை அழிக்காத விட்டது ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் அல்லாது விவிபேட்டில் இருக்கக்கூடிய அந்த ஷீட்டுகளை எடுக்காமல் விட்டுருப்பாங்க, இதனால வந்து கொஞ்சம் கூடும் கொஞ்சம் குறையும் அப்படின்ட்டு முதற் காரணம் சொல்லப்படுகிறது. இப்போ இதை வந்து சரியாக கண்காணிக்க வேண்டியதோ இல்லை சரியாக அதை பராமரிக்க வேண்டியதோ யாருடைய கடமை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துடைய கடமை. இப்போ முதல் தவறு இங்கே. ரெண்டாவது, இதெல்லாம் தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய விளக்கம். ரெண்டாவது, இந்த செவன்டீன் சி படிவம், அதில் குறிக்கப்படக்கூடிய வாக்குகளினுடைய எண்ணிக்கைக்கும் அவர்கள் கணினியில வச்சிருக்கக்கூடிய வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் சில டிஃபரன்ஸ் இருக்கலாம் அப்படின்ட்டு அவங்களே சொல்றாங்க. அந்த அதாவது தவறா எதனா செவன்டீன் சி படிவத்தில் குறிக்கப்பட்டதுன்னா அதன் காரணமா இந்த மாதிரியான முரண்பாடுகள் வரலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப இந்த முரண்பாடுகளுக்கான விளக்கத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்துள்ளதா அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா தேர்தல் ஆணையம் இன்ன வரைக்கும் கொடுக்கல. அப்ப இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறதா தேர்தல் ஆணையம் அப்படின்ட்டு கேட்டா, இப்ப கணினியில வந்து தவறா இருக்கா, இப்ப நீங்க தவறா தான் பதிவு பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா அதற்கான விளக்கத்தையும் இன்னும் தேர்தல் ஆணையம் கொடுக்கல. இது மட்டுமல்ல, நம்ம தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆரம்பிச்ச நேரத்துல இருந்து கவனிச்சுட்டு இருக்கோம். முதற்கட்ட வாக்குப்பதிவுல இருந்து முதற்கட்ட வாக்குப்பதிவு வெளியாகிய பின்பு அவர்கள் மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு இது இல்லை இதுதான் வாக்கு சதவீதம் அப்படின்ட்டு மாத்தினாங்க. இப்ப அதன் பின்பு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுலையும் அவங்க தலையிட்டாங்க. இது போன்ற வாக்கு சதவீத வேறுபாடுகளை தேர்தல் ஆணையம் காமிச்சது அப்படின்றத பார்த்தோம். நீதிமன்றங்கள் இதில் தலையிட்டு, இப்போ நீதிமன்றங்கள் தலையிட்டும் பொழுது கொல்கத்தா நீதிமன்றம் ஒரு சில விஷயங்களை தேர்தல் பரப்பின் பொழுது சொல்லிச்சு. சரி, நமக்கு வந்து எதனா ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் கிடைக்கும் இல்லை நல்ல தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்த்திருந்த பொழுது இதன் மீது விசாரணை நடத்துங்க, அதாவது இந்த அளவுக்கான டிஃபரன்சியேஷன் வருது, இவங்க சொல்லக்கூடிய வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு கோடி கிட்ட வந்து மாறுது, ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு அப்படின்னா பரவாயில்ல, ஒரு கோடி கிட்ட வந்து சேஞ்ச் ஆகுது வாக்கு சதவீதத்தினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில். அப்போ இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும் இல்லை விவிபேடை எண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இப்போ நடுவில் வந்து எதுவும் தலையிட முடியாது அப்படின்ட்டு சொன்னாங்க. அது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்வு தான். ஆனால் இதை அப்படியே விடக்கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்தபட்சமாக சந்திர சூட் அவர்கள் இதில் தலையிட்டு மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டா நம்ம மகாராஷ்டிராவை எடுத்துப்போம். மகாராஷ்டிராவில் மும்பை வடமேற்கு தொகுதியில் ரெண்டு ஓட்டு டிஃபரன்சியேஷன் வந்து இருக்கு. இப்போ இந்த இடத்த சிவசேனா கட்சியை சேர்ந்த ரவீந்திர ரத்ராராம் அப்படின்றவர் நாற்பத்தி எட்டு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். யாரை ஜெயிக்கிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இதே சிவசேனாவில் யூபிடி கட்சியை சேர்ந்த அமோல் கஜான் அப்படின்றவர். இப்போ இந்த இடத்துல ரெண்டு ஓட்டு தான் இப்படி இப்படின்ட்டு மாறி வந்திருக்கு. ஆனால் வாக்கு வித்தியாசம், ஓட்டு ஜெயித்த வித்தியாசம் பாருங்க, வெறும் நாற்பத்தெட்டு தான். இப்போ இந்த இடத்த எப்படி வந்து ஒரு உறுதித்தன்மையை நம்மளால கொடுக்க முடியும்? ஓகே இவர் தான் ஜெயிச்சார் அப்படின்ட்டு. நம்ம வந்து பல்வேறு இடங்கள்ல நான் இப்பதான் சொன்னேன், அதாவது வாக்குப்பதிவு நடந்த பின்பு ஒரு ரிசல்ட் வெளியிடுறாங்க, இத்தனை சதவீத வாக்குப்பதிவு அப்படின்ட்டு. அதன் பின்பு ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு அதை மாற்றி வெளியிடுறாங்க. இப்போ இப்பேற்பட்ட குழப்பங்கள் தேர்தல் ஆணைய இடத்துல இருந்து கொண்டே இருக்கணும். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்திடமே இல்லை தேர்தல் நடைபெறும் பொழுதே சில முறைகேடுகள் நடந்ததை நம்ம பார்த்தோம். அதை எதையுமே தேர்தல் ஆணையம் கண்டுபிடிக்கவில்லை அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ யூபியில் ஒரு பையன் போயிட்டு ஓட்டு போடுறாரு. அந்த பையனுக்கு ஓட்டே இல்லை, ஆனால் ரெண்டு ஓட்டு போயிட்டு போட்டு வராரு, கள்ள ஓட்டுலாம். இப்போ இதை யார் கண்டுபிடிச்சா? தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த பையனே வீடியோ எடுத்து வெளியிட்டதுனால தான் இது வெளியே வந்தது. அதன் மீ அதன் பிறகுதான் அது வழக்கு போடப்பட்டதே தவிர தேர்தல் ஆணையமாக கண்டுபிடிச்சி இது நியூஸாக வந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது இல்லை. அதாவது இந்த மாதிரி கள்ள ஓட்டு போட்டாங்க பிடிச்சாங்க அப்படின்ட்டு நியூஸ்ல வந்துச்சா? வரவே இல்லைல்ல. அவங்களா வீடியோ எடுத்து மாட்டினாங்க. சண்டிகர் மேயர் தேர்தல் எடுத்தாலும் அப்படிதான். சண்டிகர் மேயர் தேர்தலில் இந்த பக்கம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுது. ஆனால் அதில் அதாவது அதுவும் வாக்குச்சீட்டு முறை அதில் வந்து கரெக்ஷன் பண்ணி இந்த ஓட்டெல்லாம் செல்லாத ஓட்டு அப்படின்ட்டு சொல்லி பாஜகவை சார்ந்தவரை நீங்கள் வந்து அமர வைக்கிறீங்க. இப்போ இது இதை வந்து தேர்தல் ஆணையமாக கண்டுபிடிச்சதா? இது தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி பண்றாரு. இப்போ இதன் மீது தேர்தல் ஆணையமே நடவடிக்கை எடுத்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த வீடியோ லீக் ஆகி எப்படியோ வெளியே வருது, அது பரவுது. அதன் பின்பு அந்த கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் அதன் பிறகுதான் இந்திய கூட்டணி ஜெயித்ததாக அறிவிக்குது. இப்போ இதன் மீது தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை என்னவா இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. அப்ப பல்வேறு விதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள் என்னவா இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப அதே மாதிரி நம்ம பல்வேறு இடங்கள்ல வந்து குறிப்பிடலாம். சத்தீஸ்கரை எடுத்துப்போம். சத்தீஸ்கர்ல தொள்ளாயிரத்தி எண்பது ஓட்டு வந்து டிஃபரன்சியேஷன் ஆகுது. அந்த இடத்த பிஜேபியை சார்ந்த பிரோஜ் ராஜ் நாக் அப்படின்றவர் ஜெயிக்கிறார். எவ்வளோ வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள். ஆனால் டிஃபரன்சியேஷன் ஓட்டு எவ்வளோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஓட்டு. இப்போ இதுவே ஆயிரம் ஓட்டு, மீதி ஒரு எட்நூறு ஓட்டு தான். அப்போ திரும்பி நீங்கள் இப்போ இப்போ எங்கே எங்களுக்கு சந்தேகம் வருதுன்னா, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தொண்ணூத்தொம்பது ஓட்டு தான் வித்தியாசம் வருது, இந்த இடத்த வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு தானே, எப்படியா இருந்தாலும் அதிகபட்சமான ஓட்டில் தானே ஒரு வெற்றி பெற்றிருக்காருன்னா, இப்போ இதுக்கு யூபியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் அதாவது சிஇஓ ஒரு விளக்கம் கொடுக்குறார். என்னன்னா, பற்றாக்குறையான வாக்குகளை விட பற்றாக்குறையான வாக்குகளை விட இந்த வாக்கு வித்தியாசம் கொஞ்சம் டிஃபரன்சியேஷன்ல இருந்துச்சுன்னா, பற்றாக்குறை இப்போ வந்து ஆயிரம் வாக்கு கிட்ட இருக்கு, இவங்க வெற்றி பெற்ற வாக்கு வித்தியாசம் ஆயிரத்தி எட்நூறு தான் இருக்கு. இப்போ இதுல பார்க்கும்பொழுது ஒரு ஐம்பது சதவீதம் தான் டிஃபரன்சியேஷன் வருது, பாதிக்கு பாதி அப்படின்றதுக்குள்ள வந்துருச்சு. சரிங்களா? அப்ப இப்பேற்பட்ட நிலையில அந்த தொகுதியினுடைய வேட்பாளர்கள் மீண்டும் மறுவாக்கு பதிவிற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. பற்றாக்குறையான வாக்குகளினுடைய வித்தியாசத்திற்கும் இவர்கள் வெற்றி பெற்ற வாக்குகளினுடைய வித்தியாசத்திற்கும் இடையிலான வேறுபாடு கம்மியா இருந்தா நீங்க மறுதேர்தல், அதாவது மறு வாக்குப்பதிவை சாரி மறு எண்ணிக்கையை நடத்தலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டைம்ல நம்ம விவிபேடையும் எடுத்து செக் பண்ணலாம்ல. நீங்க இப்போ விவிபேடை நூறு சதவீதம் செக் பண்ணணும் அப்படின்ட்டு நீதிமன்றத்துக்கு போகும்போது தான் நீதிமன்றம் இப்பெல்லாம் அதை பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்லுது. இப்போ இதை பண்ணியிருந்தா இப்போ இப்பேற்பட்ட தேவை வந்திருக்காதுல்ல. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இது வந்து படுகிறது. இந்த நேரத்தில் வந்து நம்ம அங்கே மட்டும் சொல்ல முடியாது, நம்ம திருவள்ளூர் கூட சொல்லலாம். தமிழ்நாட்டில் திருவள்ளூர்லேயே மைனஸ், அதாவது பதிவான வாக்குகள்ல இருந்து எண்ணப்பட்ட வாக்குகள் குறைவா இருக்கு. எவ்வளவு வாக்குகள்னு கேட்டா பதினாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொரு வாக்குகள். ஆனா திருவள்ளூர்ல திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவர் கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தை ஜெயிச்சிட்டாரு. ஓகே, அது லட்சக்கணக்கில் போடுது. அப்படி இருந்த போதும் இங்க வந்து மைனஸ் பதினாறாயிரம் அப்படின்னும் பொழுது ஒரு கேள்வி வருது இல்லை, ஏன் இந்த இந்த மாதிரியான டிஃபரன்சியேஷனை ஏன் வந்து தேர்தல் ஆணையம் இவ்வளோ அலட்சியமா செயல்படுத்துது? இப்போ இதற்கு வந்து தேர்தல் ஆணையம் எதனா ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களா அப்படின்ட்டு நீங்க கேட்டீங்கன்னா அதற்கு எந்த விதமான அறிக்கையுமே இல்லை. இப்போ நம்ம திரும்ப திரும்ப அதான் தேர்தல் ஆணையத்திடம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்க தனியா இந்த ஓட்டு வந்து உபரி ஓட்டுகள் அப்படின்ட்டு இருக்குல்ல, அதாவது பதிவான வாக்குகள்ல இருந்து அதிகப்படியான வாக்குகள் வந்து இவ்வளோ தூரம் போகுது அப்படின்றதான் உபரி ஓட்டு. அதிகப்படியா இப்போ பத்து ஓட்டு தான் பதிவாச்சு, ஆனால் பன்னெண்டு ஓட்டு இருக்குன்னா அந்த ரெண்டு ஓட்டு உபரி ஓட்டு, அது எப்படி பதிவானது அப்படின்றதுக்கான விளக்கம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால் கிடைக்கல. எதையுமே நீங்க சொல்ல மாட்டீங்க, அதுக்கான தனி அறிக்கை கொடுக்கல. செவன்டீன் அண்ட் சில அதுல இருக்கக்கூடிய அதாவது எண்ணக்கூடிய ஓட்டுக்கினுடைய எண்ணிக்கைக்கும் கணினியில் இருக்கக்கூடிய எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் ஏற்படும் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இந்த முரண்பாட்டை நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்ப இந்த அளவுல தான் வந்து தேர்தல் ஆணையம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறதா, ஒரு கரெக்டான டேட்டாஸ் நீங்க வச்சு இல்லையா அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்கலாம். இப்ப இதற்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்க தேர்தல் என்பது இரண்டு விதமா நம்ம பார்க்கலாம். நான் யாருக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்றது வேற யாருக்கும் தெரியக்கூடாது, அதுதான் ஜனநாயகம். ஆனா நான் யாருக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும், அது வெளிப்படைத்தன்மை. அந்த தன்மை என்கிட்ட இருந்தாதான் சரின்ட்டு நான் ஒரு கான்ஃபிடென்ட்டா வர முடியாது. அப்ப அதற்கு தான் என்ன சொன்னோம் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, நீங்க விவிபேட் வைங்க, விவிபேடை வச்சு அதை நூறு சதவீதம் எண்ணுங்க. நூறு சதவீதம் என்னங்கன்னா அது மூலயமா தெரிஞ்சிடல, நீங்க பழைய வாக்குச்சீட்டு முறையெல்லாம் கொண்டு வர முடியாது அப்படின்ட்டு சொல்லிட்டீங்க. ஓகே, அது சாத்தியம் இல்லை அப்படின்ட்டு நீங்களே சொல்றீங்க. இருந்தபோதும் இதை என்ன காரணமாக தானே இவ்வளவு பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நூத்தி நாற்பது தொகுதி, ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி இல்லை, நூத்தி நாற்பது தொகுதிகளில் இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது கம்மி ஓட்டுல ஜெயிச்ச வித்தியாசம் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த பிரச்சனைகளுக்கு மக்களிடத்துல தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போகுது? நீங்க ஒரு சரிவர இந்த தேர்தலை கையாண்டு இருந்தீங்கன்னா இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க முதல் கட்ட வெளியிட்ட வாக்கு சதவீத எண்ணிக்கைக்கும் இரண்டாவது வெளியிடக்கூடிய வாக்கு சதவீத எண்ணிக்கைக்கும் எவ்வளவு டிஃபரன்சியேஷன் இருக்குல்ல. இப்ப இது எல்லாம் மக்களிடத்துல அச்சத்தை உண்டாக்குதுல்ல. இதற்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய எந்த விளக்கமுமே வந்து சரிவர இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும். இப்ப திரும்ப இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு வழக்கு தொடர்ந்து இந்த தொகுதிகள்லாம் மறு வாக்கு எண்ணிக்கை வைங்க அப்படின்ட்டு சொன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப இருக்கக்கூடிய பிஜேபி கிட்ட இருநூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி நாற்பதுல பாதி கூட வச்சுங்க, நூத்தி நாற்பதே போவோம் அப்படின்ட்டு நான் சொல்ல வரல. அதுல பாதி போனா கூட அவங்களுடைய இப்ப நிலைமை என்ன ஆகும்? இப்பயே அவங்க வந்து அப்பயோ இப்பயோன்னு இருக்காங்க. எப்ப சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ் அவர்களும் கழுத்து பிடிப்பாங்கன்னு தெரியாது. அப்ப அதன் பின்பு என்ன ஆகும்? இப்ப இப்பேற்பட்ட நிலையில பிஜேபிக்கான அனைத்து விதமான உரிமைகளும் போதும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது இல்ல. இதுல நடுவுல வேற அமித்ஷா அவர்கள் தேர்தல், அதாவது மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அதற்கு தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, நீங்க இப்படிலாம் பேசுறது தவறு அப்படின்ட்டு சொல்றாங்க. சரி, ஓகே, அது அது வந்து ஒரு ரூமர்ஸ் கூட வச்சுப்போம், தனியா தனிப்பட்ட முறையில இது பண்றாங்க அப்படின்ட்டு. ஆனா இங்க தேர்தல் ஆணையருடைய நியமனம் எப்படி நடைபெற்றது அதை நம்ம பார்த்தோம்ல. இங்க மோடியா ஒருத்தரை கூட்டு தேர்தல் ஆணையரை போடுறாரு, அவரா பதவி விலகிட்டு போறாரு தேர்தலுக்கு முன்னாடி, இல்ல இல்ல அப்படின்ட்டு. இப்ப நீங்க புதுசா ஒரு ஆளை போடுறீங்க, அது யார் போடுறா? பிஜேபி தான் போடுது.
மத்தாள் யாருன்னா அதில் வந்து சந்திர சூட் அவர்கள் தலைமை நீதிபதி கலந்துக்கினாரா? இல்லை, அவங்களாம் தூக்கிட்டாங்கல்ல. பிரதமர், அமைச்சர், எதிர்கட்சி தலைவர் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இவங்களா தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ இது இது எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுதுல்ல. இப்போ பிரச்சாரத்தில் மோடி அவர்கள் மிக முக்கியமான வெறுப்பு பிரச்சாரங்களை பேசினார் அப்படின்ட்டு உலக நாடுகள் கூட கண்டனம் தெரிவிக்குது. ஏன் வந்து இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுறீங்க அப்படின்ட்டு மற்ற நாடுகள் கூட இந்தியாவுக்கு கடிதம் எழுதுறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இங்கே காங்கிரஸ் கட்சிக்கு தான் வந்து சம்மன் அனுப்புறாங்க. கண் துடைப்பு நாடகத்துக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஜேபி நட்டாவுக்கு அனுப்புறாங்க. ஜேபி நட்டாவுக்கு போகுது, அதாவது இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் இவர் தான். அதனால் அவருக்கு வந்து நாங்கள் சொல்லி நட்சத்திர வேட்பாளர்கள் சரியாக பேசணும், நட்சத்திர வேட்பாளர்கள் தாங்கள் வெளியிட்ட ஒழுங்கு நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும், அதன்படி இருந்து கொள்கள் அப்படின்ட்டு ஒரு சும்மா ஒரு இது அனுப்புறாங்க. இப்போ இதெல்லாம் தானே மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இப்பேற்பட்ட நிலையில இந்த நூற்றி நாற்பது தொகுதிகளுக்கான மறு வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றால் பிஜேபியினுடைய ஆட்டம் முடிந்துவிடும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வாக்குப்பதிவு அன்னைக்கு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு ஒன்றரை மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேர கால இடைவெளி எந்த ஒரு கட்சியுமே ஜெயிக்கல. அதாவது இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் இந்த பக்கம் நூத்தி முப்பத்தி ரெண்டு, அந்த பக்கம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இந்த இந்த ஒரு இந்த ஒரு லீடிங்லேயே இருக்கு. யாரும் ஜெயிச்சுதாவும் அறிவிக்கல, வாக்கு அதிகமாச்சா கம்மியாச்சா எதுவுமே சொல்லலை. அப்ப ஒரு ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது அப்படின்ட்டு சொல்றாங்க. இதன் மீதே மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வயர் நிறுவனம் அவங்களுக்கே தேர்தல் ஆணையத்திற்கே வந்து பல கேள்விகளை கேட்டிருக்கு. அதற்கு தேர்தல் ஆணையம் என்ன விளக்கம் கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் இது இது என்ன முடிவுக்கு வரும் அப்படின்றத சொல்ல முடியும். இப்போ சரி, இது சரியா, வயர் நிறுவனம் சொல்வது சரியா அப்படின்ற ஒரு கேள்விக்கு வந்தா நீங்க அதை நிரூபிச்சு காட்டுங்க. இப்போ குற்றச்சாட்டுகள் நீங்க எல்லாமே வெளியிட்டதை வச்சுதான் இருக்கு, நாங்க புதுசா எதையும் உருவாக்கல. எல்லாமே நீங்க வெளியிட்ட அட்டவணையிலிருந்து, நீங்கள் வெளியிட்ட வாக்கு சதவீதத்திலிருந்து எல்லா தரவுகளும் நீங்கள் கொடுத்ததுல இருந்து தான் இவ்வளோ டிஃபரன்சியேஷன் இருக்குங்க, இவ்வளோ தரம் வந்து மோசமாகுது ஒவ்வொரு தொகுதிக்கு அப்படின்ட்டு. இப்போ நீங்க வந்து ஒவ்வொரு தொகுதிக்குமான பட்டியல் போடுங்க. ஏன் அதை தேர்தல் ஆணையம் பண்ண மாட்டேங்குது? உங்ககிட்ட எல்லா டேட்டாஸும் இருக்குல்ல. இந்திய வாக்காளர்கள் இத்தனை கோடி பேர் இருக்காங்க, அதில் இந்த தொகுதி இந்த தொகுதியில இந்த ஊர்ல இவ்வளோ பேர், இந்த தெருவில் இத்தனை இந்த வார்டு மெம்பர் மொத கொண்டு இருக்குல்ல, இந்த வார்டுக்கு இத்தனை ஓட்டு அப்படின்ட்டு. அப்போ நீங்க போடுங்க, இத்தனை வாட்டு பதிவாச்சு, இத்தனை ஓட்டு பதிவாகல, இந்த தொகுதிக்கு இவ்வளோ அப்படின்ட்டு. ஏன் அதை தேர்தல் ஆணையம் பண்ண மாட்டேங்குது? உங்ககிட்ட எல்லா டேட்டாஸும் இருக்குல்ல. அதாவது எல்லா டேட்டாஸும் இருந்தே இவங்க சரியான வாக்குப்பதிவு எண்ணிக்கை வெளியிடல அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரு நாள் கூட ஆகாதுன்னு சொன்னாங்க. ஏன் இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ என்ன சொல்லுச்சு, எங்கள் தேர்தல் பத்திர முறைகளை கொடுங்க, அதுக்கு ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதம் ஆகுமா? உங்ககிட்ட எல்லா டேட்டாஸும் இருக்குது. இப்போ எல்லாம் எல்லாமே வந்து ஆன்லைனில் இருக்குது, கம்ப்யூட்டரில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்படி தட்டினா வந்துட போகுது. அதுக்கு எதுக்குங்க ஒரு மாதம் ஆக போகுது? இப்போ அதே போல தான் தேர்தல் ஆணையமும் உங்ககிட்ட எல்லா தரவுகளும் இருக்குது. அப்போ தரவுகள் இல்லைன்னா சரியான தரவுகளை தேர்தல் ஆணையம் கையாளவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி பொதுமக்கள் இடத்துல வரும்ல.
இப்போ இந்த இடத்த வந்து ஏன்னா குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் பொழுது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை இந்த ஜனநாயகத்தின் மீது நிறுத்த வேண்டியுள்ளது. இப்போ யூபி போன்ற இடங்கள்ல நாற்பத்தஞ்சு தொகுதிகளை இங்கே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கைப்பற்றியுள்ளது. ஆனால் யூபிலே பார்த்தீங்கன்னா ஃபரூக்காபாத் தொகுதியில் நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது டிஃபரன்சியேஷன் இருக்குது ஓட்டு. இப்போ அந்த இடத்த பிஜேபியினுடைய முகேஷ் அவர்கள் எத்தனை ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்கார். இப்போ இது இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாக்குதுல்ல. ஏற்கனவே அந்த இடத்த மிகப்பெரிய ஒரு இந்தியா கூட்டணியுடைய எழுச்சி காணப்படுது. அப்போ இன்னும் தொகுதிகள் பறிபோவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. இது எல்லாத்தையும் கேட்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்தியா கூட்டணி இதனை முன்னெடுத்து செல்லும். ஏன்னா ஏற்கனவே வந்து பல்வேறு கேசஸ் வந்து போட்டிருக்காங்க, அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். இன்னும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருமாவளவன் அவர்கள் கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு எண்பத்தி ஏழு ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோக்குறாரு. அப்போ அதன் மீது கேஸ் போடுறாரு. இன்னை வரைக்கும் அது நிலுவையில் இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகிப்போச்சு. அதாவது கேசஸ் இல்லாமலாம் இல்லை, அந்த கேசஸை இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் ஒரு தீவிரமான ஒரு முன்னெடுப்போடு எடுத்து செல்வதில்லை அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதன் மீதான தீர்ப்புகள் என்பது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்கும். ஏன்னா நம்மளை ஆள போறவங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எப்பேற்பட்ட ஆளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது மக்களினுடைய ஜனநாயகத்தை பொறுத்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுத்த ஆட்கள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்களே அப்படின்றதான் இப்போ மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்றேன். தேர்தல் ஆணையம் மக்களினுடைய வெறுப்பை சம்பாதிக்காமல் மக்களுக்காக இருந்து செயல்பட வேண்டும் அப்படின்றதான் அனைவரினுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.